தெலுங்கானா மாநிலம் ரங்காரெட்டி மாவட்டத்துல உள்ள மீர்பட் என்ற இடத்துல வந்து Gurumurthy ன்றவர் வசிக்கிறாரு. இவர் வந்து முன்னாள் ராணுவ வீரர். இவர் அங்க வேலை பார்த்துட்டு விருப்ப ஓய்வு பெற்று இங்க கஞ்சன் பார்க்ல வந்து ஒரு இடத்துல வந்து காவலாளியா ஒர்க் பண்றாரு. Gurumurthy க்கும் வெங்கடமாதேவிக்கும் 13 வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடந்திருக்கு. இவங்க ரெண்டு பேத்துக்கும் 2 குழந்தைகள் இருக்காங்க. ஸோ இதுக்கிடையில இவங்களுடைய வாழ்க்கை வந்து என்னன்னா பெரும்பாலும் சிக்கலுக்குள்ளாவே தான் போச்சு. அடிக்கடி சண்டைகள் இதை தான் நடந்துக்கிட்டுச்சு. Gurumurthy க்கு தன் மனைவி மேல ஒரு சந்தேகம் வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. நிலையில வந்து தன்னுடைய பெற்றோரோட சேர்ந்து வந்து Gurumurthy வந்து காவல் நிலையத்துல வந்து புகார் கொடுக்கிறாரு. அப்ப அந்த புகார்ல வந்து என் மனைவியை காணல அப்படின்னு வந்து இந்த ஜனவரி மாசத்துல வந்து ஜனவரி 2025 வந்து புகார் கொடுக்கிறாரு. ஸோ போலீஸ் வந்து அதை ஏத்துக்கிட்டு அக்கறையா வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிறப்ப என்னன்னா அந்த பொண்ணு வந்து எங்கேயும் போனதுக்கான விஷயங்கள் வந்து தெரியல. ஏன்னா அந்த பொண்ணு வந்து வீட்டுக்குள்ள போறது வந்து கேமரால பதிஞ்சிருக்கு, அடுத்து வெளியில வர்றது இது எதுவுமே இல்லை. ஸோ கணவனை கூப்பிட்டு வந்து தனியா விசாரிக்கிறாங்க. அவன் எதுவும் சொல்ற மாதிரி இல்லை. போலீஸ் தன்னுடைய வழக்கமான பாணியில வந்து விசாரணையை வந்து துரிதப்படுத்துறாங்க. ஸோ அப்பா அவன் வந்து தன்னுடைய உண்மையை வந்து ஒத்துக்கிறான். மனைவிக்கும் எனக்கும் வந்து பிரச்சனை ஆச்சு. ஸோ அந்த பிரச்சனையில வந்து மனைவியை வந்து நான் கொன்னுட்டேன். கொன்னுட்டு பாத்ரூம்ல வந்து அவனுடைய உடல் பாகங்களை துண்டு துண்டா வந்து வெட்டினேன். வெட்டிட்டு அதை வந்து வேக வச்சேன், குக்கர்ல வேக வச்சேன். குக்கர்ல வேக வச்சு எலும்பு துண்டுகளை வந்து தனியா பிரித்தெடுத்து வந்து எல்லாத்தையும் கவர்ல கட்டினேன். கவர்ல வந்து கட்டின கவரை வந்து ஜிலேலா குடோன்ற கால்வாயில வந்து அங்கங்கே வந்து வெவ்வேறு டைம்ல வந்து வீசினேன் அப்படின்னு வந்து அவன் தன்னுடைய விஷயத்தை வந்து சொல்லியிருக்கான். போலீஸ் வந்து அரண்டு போயிருக்காங்க. அதுக்கான விசாரணையை வந்து துரிதப்படுத்தி அதுக்கான விஷயத்தை வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க போலீஸ். இது இப்ப சமீபத்துல வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு உங்களுடைய மனைவியோட பிரச்சனை இருந்துச்சுன்னா உங்க மனைவிட்ட சொல்லி நீங்க ஒதுங்கி போறதுதான் புத்திசாலித்தனமான விஷயம். இந்த மாதிரி விபரீதமான முடிவு எடுக்கிறப்ப வந்து என்ன பிரச்சனை வருதுன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாது. உங்களுடைய மனைவி அவங்களுடைய இருக்கிற பெற்றோர் அவங்களுடைய வாழ்க்கையும் ஒரு பெரிய வந்து கேள்விக்குறியா மட்டும் இல்லாம மனச்சிதைவு இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வருது. இதை விட முக்கியமா வந்து உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்கால வாழ்க்கை வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா மாறுது. அதை உணர்ந்து நீங்க செயல்படுங்க.